வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் அவிநாசி ரோடு. இந்த வீடியோ எடுக்கப்பட்டு நான்கு வருடம் ஆகிவிட்டது. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்து எடுக்கப்பட்ட வீடியோ. அப் அப்போது வந்து இந்த இடத்துல வந்து அவிநாசி ரோட்டில் பாலம் கட்டும் பணிகள் நடை நடைபெறவில்லை. பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். மரம் சைடு ஓரத்தில் மரங்கள் இருக்குது பாருங்கள். ரோடு வர எவ்வளோ பெரிய அகலமாகுது பாருங்கள். இது வந்து Coimbatore Chitra airport area, Chitra airport area எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பாலம் கட்டப்படவில்லை. வார பச்சை பசேன்னு இருக்குது. எப்படி பாருங்கள். இது வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாலம் கட்டப்பட்டு விட்டது பாருங்கள். இது தற்போதைய அவிநாசி ரோடு பாருங்கள். கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட் ஏரியா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் அவிநாசி ரோடு அன்றும் இன்றும்.